Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன பார்க்க போறீங்கன்னா kola urundai எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். kola உருண்டைக்கு நான் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். நான் வந்து kola urundai வடை சட்டியில் தான் செய்வேன், இதில் தான் செய்வேன். நான் தோசைக்கல்லில் செய்ய மாட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி வாங்கிட்டு வந்தாங்க. கொத்துக்கறி வாங்கிட்டு வந்ததை நான் என்ன செஞ்சேன், ஒரு தடவை மிக்சியில் போட்டு அடிச்சிட்டேன். லைட்டாக ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு அப்புறம் நான் வச்சுருப்பேன்ல மசாலா எல்லாம், இஞ்சி பூண்டு பட்டை ஏலக்காய் கிராம்பு சோம்பு மிளகு ஜீரகம் அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா தேங்காய் கசகசா எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு மசாலா வச்சுருப்பேன், மஞ்சத்தூள்லாம் போட்டு. அந்த மசாலா தான் போடுவேன். வேறு மிளகாத்தூள் எதுவுமே இதில் போட்டுறாதீங்க, மிளகாத்தூள் போடாதீங்க. இது kola urundai செய்யும் போது மிளகாத்தூள் சேர்க்காதீங்க. சேர்க்காம செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு என்ன காரம்னா பச்சை மிளகா போடுறோம்ல, அதுதான் அதுக்கு காரம். பச்சை மிளகா தான் இதுக்கு காரமான ஒரு இது. பச்சை மிளகா போட்டு தான் நம்ம இதை செய்கிறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து பொட்டுக்கடலை தூள், அதுக்கப்புறம் கொத்துக்கறி, உப்பு, அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, இவ்வளோ தான். அப்புறம் அந்த மசாலா அரைச்ச மசாலா, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நான் என்ன பண்ணுவேன்னா அவ்வளோதான். இதை ஒரு தடவை நான் எதுக்கு அரைக்கிறேன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கும். சில டைமில் நல்லா கொத்தி தர மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அப்படியே போட்டோம்னா குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொத்துக்கறி செய்கிறதுக்கு மட்டும் என்றைக்குமே வந்து kola உருண்டைக்கு மிளகாத்தூள் சேர்க்காதீங்க. நான் சேர்க்க மாட்டேன். அது வந்து அந்த ஃப்ளேவரே அதுக்கு எடுத்த மாதிரி எனக்கு தோணுது. இதோட காரமே பச்சை மிளகா காரம் தான். தேவையான அளவு வந்து உங்களுக்கு இது போட்டுக்கோங்க, பொட்டுக்கடலை தூள் போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி நான் போட்டுருவேன். ஒரு மீடியம் சைஸ் தான், ரொம்ப குட்டியாகவும் போட மாட்டேன், பெருசாகவும் போட மாட்டேன், அவ்வளோதான். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகி போயிடும். கொஞ்சம் இது ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நீங்களாம் என்ன தோசைக்கல்லில் போட்டு செய்வீங்களா? நான் வந்து உருண்டை வந்து என்றைக்குமே வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி தான் நான் பொரிப்பேன். இந்த மசாலா மட்டும் என்றைக்கு அரைச்சி வச்சுக்கோங்க, இது எல்லாத்துக்குமே பயன்படும். நான் சொன்னது ஒரு நாள் வந்து இந்த மசாலாவுக்கு என்னென்ன போடுறேன்னு கரெக்டாக டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் போட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து எல்லா நான்வெஜ் குழம்புக்குமே வந்து நாங்கள் இதை யூஸ் பண்ணுவோம். mutton சிக்கன் இதுக்கெல்லாம் வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா அரைச்சி போட வேண்டிய அவசியமே இருக்காது. அவ்வளோதான். இதை சிம்மிலே வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். வேகமாக திரி வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, வெளியில் எல்லாமே கருகி போயிடும். அவ்வளோதான். அது பாட்டு வேகட்டும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக kola urundai செஞ்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பொட்டுக்கடலை தூள் மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு போடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.